Welcome to
enga porom vlogs.
அது நான் வெயிட் பண்ண சொல்றவரு. வெளியில போய் இவ்வளவு நாள் வெளியில போய் அங்கங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துக்கு வெளியே போனாதான் விளாகுலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ரொம்ப போர் அடிச்சிருச்சுங்க. வேலை பார்த்து வேலை பார்த்து அப்படியே சும்மா வெளியே போயிட்டு அதான் கொஞ்சம் ஜாலியா ஃபீல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தப்பதான்
ஒரு கேம் விளையாட வந்திருக்கோம். ஆமா, கேம்.
சின்ன வயசுலலாம் நம்ம அந்த 10th படிக்கிறப்போ வீட்டில் தெரியாம ஒரு 5 ரூபா 10 ரூபா சேர்த்து வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேம் ஆடுவோம்ல, PS2 PS3 அந்த மாதிரி இப்போ ஒரு கேம் சென்டருக்கு வந்துருவோம்.
அதாவது சின்ன வயசுல வந்து நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய கேம் சென்டர்ஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குன்னா சின்னதா ஒரு 4 டிவி வச்சு அந்த மாதிரி இருக்கும். ஆனா இப்போ வந்து இது வந்து
கேம் சென்டர்னா 4 டிவி அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இருக்கும்டா. ஆனா பட் இப்போ வச்சுக்க வந்து ஒரு வேற லெவல்ல ஒரு வைபா வச்சிருக்காங்க. உள்ளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கு. ஸோ
அவங்க கடைக்கு we vibe அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரியே உள்ள வைபா தான் இருக்கு.
ஆக்சுவலா அந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டு, அதுக்கு என்ட்ரன்ஸ், அதாவது ஃப்ரண்ட்ல காம்ப்ளெக்ஸ்ல தான் இருக்கு. அசார் பிரியாணி மாடியில இருக்கு. ஸோ இந்த பக்கம் போற எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இண்டு இடுக்கு மூளை முடுக்கு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் பப்ஜில ரூம் மேட்ச் போட்டலான் இருப்பீங்க, ரூம்குள்ளே ஒரு மேட்ச் போட்டலான் இருக்கீங்களா?
ரொம்ப நேரமா யோசிச்சு ரெடி பண்ணிருக்காப்ல.
வாங்க, அங்க ரூம் எப்படி இருக்குன்னு பாப்போம், போலாமா?
போலாமா வீடியோக்குள்ள? ஐயாவை இப்ப வச்சு அடிச்சு செதற விடுவோம்.
எல்லாமே ஈஸியா தான் ப்ரோ இருக்கும்.
அடி துவைக்கிறோம். எத்தனை நாள் நடிச்சிருப்போம் மாடியா.
ஐயா ஜாய்சிக்கு ஒர்க் ஆகல அப்படிலாம் பேசிக்கிட்டு போறாரு.
இந்த கேம் எப்படி இருக்கும் என்னன்னா தெரியாது, இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. First time experience. ஆக்சுவலா இவன் வந்து போ குடு போ. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவன் நிறைய தடவை விளாண்டுருக்கான், நிறைய கேம் விளாண்டுருக்கான். இவனும் சரி, இந்த கேமராமேனும் சரி, நீங்களாம் சண்டை போட்டு பயங்கரமா விளாடுவாங்க. நம்ம தவிர விளாண்டதே கிடையாது. கேம்ன்றதே நமக்கு தெரியாது. நம்ம தெரிஞ்சதெல்லாம் அந்த கேரம் போர்டு, அப்புறம் அந்த நோக்கியா போன்ல வந்து இந்த பாம்பு கேம், இந்த மாதிரி தான் தெரியும்.
யாரை செலக்ட் பண்ணலாம்? இவ்வளவு பேசுனா இங்க யாரை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லுங்க.
இன்னைக்கு விளாடுறோம். எனக்கு யாருனாலும் செலக்ட் பண்ணுங்க ப்ரோ. அந்த ஃபர்ஸ்ட் அந்த இது அவனை செலக்ட் பண்ணுங்க ப்ரோ.
சப்ஜீரோ
எவனாலும் உங்களுக்கு பிடிச்ச அவனை செலக்ட் பண்ணுங்க ப்ரோ, செஞ்சிருவோம்.
சரி, அண்ணன் சப்ஜீரோ எடுத்திருக்கேன். இவர் கையில மிஸ்ட் தான் வரும். அந்த ஐஸ் கட்டிலாம் விடுவாரு. இப்படி இப்படி.
இவன் தெரிஞ்சு எடுத்திருக்கேன், நான் தெரியாம எடுத்து சண்டை போட போறேன்.
Nimda, those tell me, Lohakwe.
ஏய் சார்ஜ்
விளையாட தெரியாது, நானே சாத்திட்டேன்.
ஐயா ஐயா, நீ இதுல ப்ளூ கலர் லைட் எரியுது பாருங்க, அதுல ரெட் கலர் எரியுது.
இதுல ரெட் கலர் லைட் இது,
நீங்க வில்லன்யா? எந்த இடத்துல அமுக்குறாரு? என்ன சொன்னாங்கன்னு அமுக்கிட்டு இருக்கு.
அப்பதானே அடிக்க முடியும். ஆஹா, இப்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்பா. போட்டு தள்ள போறான்டா.
போடு.
முடிச்சுட்டா, ரெண்டாவது தடவை முடிச்சுட்டா.
ஏன் பினிஷிங் போட்டாங்க ஐயா? இதெல்லாம் கல்லாட்ட.
வாடா பக்கத்துல வாடா. அதெல்லாம் எனக்கு கொடுக்க தெரியாது, ஒன்லி அடிக்க மட்டும் தான் தெரியும். தம்பி
அந்த ஜாய்ஸ்டிக் நல்லா இருக்குது.
சரி கொடு. இல்ல இல்ல, ஜாஸ்டிக் இதுவா இருக்குன்றியா, பாப்போம். இப்ப நான்
ஆமா, சார்ஜ் விட்டாங்க.
சாச்சிட்டேன், திருப்பி மூணாவது சாச்சிட்டேன்.
இப்ப நம்ம என்ன பண்றோம்னா,
இல்ல இல்ல, இவனுக்கு விளையாட தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக கேமே மாத்தி விடுறான். தெரியாத நானே உனக்கு துவதவன் துவைக்கிறேன்னு தெரிஞ்ச நீ என்னை எப்படி துவைக்கணும்?
மாத்திலாம் விடலையா, இருங்க வரேன்.
போடு நெஞ்சலும்பு உடச்சாச்சு.
அங்க போய் அங்க ஸ்டீரிங் வீல் ரொம்ப நேரமா கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு, எப்படா போய் ஓட்டலாம்னு.
ஸ்டீரிங் வீலா?
ஆனா சிமுலேட்டர்லாம் விளாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியா எப்போ விளாண்டு எனக்கே ஞாபகமே இல்லை.
ஏய் அங்க போடுறான். எடுத்தோடனே அக்காவை சுத்தாங்க இந்த அம்மு
ஸ்டோரி மோடு இது வந்து இப்போ போறதுக்குள்ள செட்டுச்சுன்னா பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வரும், இதுதான் ஃபர்ஸ்ட் வரும். நம்ம PS4ல விளாண்டுட்டு இருந்தோம்.
First time
PS5 first time ever PS5ல.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் PS5 mass காட்டுறோம். அதுல PS4லயும் தோக்கடிச்சாச்சு, PS5லயும் தோக்கடிக்கிறோம்.
இது என்ன, இதுலயும் நான் அந்த இது மார்டல் காம்பேட் தான் வைக்கணுமா, வேற கேம் பண்ணலாமா?
ஏதாவது பட்டு போகலாம். இவன் கேம் விளையாட சொன்னா ஸ்டோரிலாம் உட்காந்து ரீட் பண்ணிட்டு இருக்கான். ஆஹா, என்ன தோட்ட போண்டா
ஏங்க இதான் பஞ்சாயத்து தான். என் தம்பி அண்ணன் கூட எல்லாம் போனா அவங்க தான் விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளே ரெண்டு பேரும் சேர்த்து கூப்பிட்டு போய் வீட்டுல விளையாட சொல்லுவாங்க. நம்மளெல்லாம் விளையாட விடவே மாட்டாங்க. அவங்க தான் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு ரவுண்டு குடியா
வாடா தரமாட்டேன்.
அது இந்த கேம் விளையாடணும்னு பல வருஷமா பல வருஷம் இல்லை, என் கேம் வந்து தெரிஞ்சு ஒரு 4 மாசம் தான் தெரியும். அப்ப வந்து இந்த கேம் ஆடணும் ஆடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து ஆடலாம்னு பார்த்தா தலையன் பிக்கப் பண்ணிட்டாப்ல.
போட்டு போட்டு ஓட்ட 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 வச்சுறாங்க.
ஐயா PS5க்கு தனியாக விஆர்லாம் இருக்கா ப்ரோ?
PS5க்குமே இருக்கு ப்ரோ. VR 2ன்னு கடைசியா லான்ச் பண்ணாங்க, அது நல்லா இருக்கும். இன்னும் கிராஃபிக்லாம், ஆனா கேம்ஸ் இன்னும் அதிகமா வரல, குறிப்பிட்ட கேம்ஸ் தான் வந்திருக்கு அதுக்கு. பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு.
நீங்க பாக்குறீங்க தெரியும், எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது.
வேற காமிக்கிறேன் உங்களுக்கு உள்ள போனோன்னே ஸ்டார்ட் கொடுத்தோன்னே காமிக்கிறேன்.
கார்டு ஒருத்தர் எங்க காமிக்கிறீங்களா? டிவி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்ன ப்ரோ, சரியான மழை காலையில விடிஞ்சிருச்சு போல.
மோனமா தான் இருக்கு, மழை இன்னும் வரல ப்ரோ, டார்க் கிளவுட்ஸா தான் இருக்கு.
நம்ம ரெடியா இருக்கோம். ஆனா என்ன கேம்குள்ள போக விட மாட்டாங்க. என்னங்க இது?
வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ண முடியாதா?
எங்க இந்த VR இப்ப வந்து புதுசா இப்ப இதுலயே மெட்டாகாஸ் 3ன்னு சொல்லி வந்திருக்கு. இது 2 மாடலு ஓகேங்களா?
பின்னாடி கொஞ்சம் தள்ளி போங்க லைட்டா.
தெரியுதுங்களா? இப்ப நான் பட்டத.
கிளவுஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமா, க்ளோஸ்லாம் இருக்கும்.
ஓ, அங்க வரையும் நடந்து போகணுமா?
நடந்துதான் நான் கீழே பாத்தீங்களா, மேல பாத்தீங்களா?
என்ன கொஞ்சம் சைடு பள்ளத்தாக்கு இருக்கு,
அதுதான் நான் பண்ணது, நான் பார்த்ததுதான்.
மலையெல்லாம் ஏதோ கார்ட்போர்ட்ல செஞ்சு வச்சிருக்காங்க போல. காட்
ஏங்க அங்க சாப்பாடு இருக்குங்க.
சும்மா அடிச்சு அடிச்சு என்ன நின்றுச்சு
முடிஞ்சா?
வருது, இங்கேயே நிக்குது. மேல இருந்து வருது, மேல இருந்து வருது ப்ரோ, மேலே நின்றுச்சு ப்ரோ.
ஏங்க அதுங்க பின்னாடி சார்ஜரு தப்பா வைங்க, தப்பாம எதுனாலும் பண்ணுங்க.
தப்பல தப்பல ப்ரோ, நான் ரெடியா தான் இருக்கேன். அவங்க அங்க இருந்து அனுப்ப மாட்டாங்க அந்த பாலை ப்ரோ. அங்க எங்கேயோ இருக்கு ப்ரோ,
அங்க பல்பு தான் இருக்கு.
அங்க இருந்து கீழே விழுது ப்ரோ. ஏதோ
முடியுதா?
அவன் அண்ணன் தான் வச்சு கொடுத்தாப்புல. அது விஆர் மாட்டினு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எங்கேயாவது போய் சவுத்துல இடிச்சுட்டு இருக்கோம், பக்கத்துல என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி அண்ணன் தனியா ஊமச்சி குளத்துல HASAN GAMER அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வச்சிருக்காப்புல. PS5 உங்களுக்கு அந்த கன்சோல்ல என்ன சர்வீஸ்னாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. அவர் நம்பரையும் கீழே போடுறோம்.
இந்த நம்ம தான் இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தோம். இங்க கேம்ஸ் சென்டர் ரெடி பண்ணி கொடுத்தோம். எல்லா கேம்ஸுமே நம்ம ஏற்றி கொடுத்தோம் ஓகேங்களா? கன்சோல்ஸ்ல இருக்க எல்லா கேம்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு ஓகேங்களா? சர்வீஸ்னாலும் இருக்கு. PS2ல இருந்து PS5 latest games, old games, எந்த கேம்ஸா இருந்தாலும் சிடிஸ் இருக்கு, டிஜிட்டலாகவும் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி தருவேன். அதனால நீங்க பார்த்து கன்சோல் எதுனாலும் பார்த்து வாங்கிங்க. வேற டவுட்னாலும் கேளுங்க, டிப்ஸ்னாலும் நான் தருவேன் உங்களுக்கு எதுனாலும். ஓகே, கன்சோலை பத்தி தெரியும்னா நான் பண்ணி தருவேன் ஓகேங்களா?
ஆடுன்னு சொன்னீங்களே,
அது இதுல போகல, நான் வேற எதுலயோ போனேன்.
நான் முடிஞ்சளவு முடிக்கிற மாதிரி பண்ணிட்டு
வேற கேம் ஓகேவா? போற மாதிரி ட்ராக் போற மாதிரி
சும்மா வைங்க, சும்மா வைங்க, எதுனால வைங்க, ஓட்டுற மாதிரி எதனால.
வேற இது நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கும், இது ஈஸியா இருக்கும். நான் தான் ஓட்டி போற முன்னாடி பழகணும்.
நான் இருக்கு எல்லாத்தையும் உட சொல்லக்கூடாது, ஓட்டணும். என்ன வளைஞ்சு வளைஞ்சு போற ரோடு நேரா வேண்டா இருக்கு, நேரா போட்டு ஓட்டுறா.
ஏ இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, டாப் கியர்ல போறேன் பாருங்க.
இப்போ பாருங்க ஆண்டி, ஆண்டி.
இப்ப பரப்ப பாருங்க.
பாக்குறோம், நீங்க பறக்குறோம்.
ஏன் ஒரு மாதிரி கார் இப்படி ஆடி ஆடி போய்கிட்டு இருக்கு
ஆமா, நீங்க ஆடுறீங்கல்ல,
காரு போதையில இருக்கு.
பாருங்க. காலி ஓட்டுல நல்லா ஓட்டுறேன்.
அனாத ரோட்லயே நீ அலசி தான்டா ஓட்டுற. விண்டு
இதுல ஹேண்ட் பிரேக்லாம் இல்லையானே?
இல்ல அது தனியா கியர் இருக்கு, அதை செட் பண்ணணும்.
ஏன் ட்ரிஃப்ட் அடிக்க போறியா?
அதை
மேட்ல எல்லாம் ரெண்டாவது கியர்ல தான் போகணும்னு ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆமா, என்னதான் கியர் வண்டி ஓட சொல்லி கொடுத்தாலும் அவன் மரத்துக்குள்ளேயே 38 கிலோ மட்டும் தான் ஓட்டுறான்.
இல்ல வேணாம்,
அங்க பாரு, நீ என்னதான் சொல்லி கொடுத்த.
நான் பார்க்கிங்ல போய் நிப்பாட்டிடுறேன், நீங்க ஓட்டுங்க.
ஒரு வழியா இந்த we vibe அப்படின்ற கேமிங்.
இல்ல கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொன்னா அவெல்லாம் விட மாட்டாரு. வீட்டுக்கு போகணும் போகணும் நடந்துட்டு இருக்காரு.
ஆமா, ஏன்னா விளையாட விட்டோம்னா இவனை பிடிக்க முடியாது, அது ஒரு பஞ்சாயத்து.
ஓ இன்னும் கொஞ்ச நேரம் விளாண்டு போங்க.
விளையாடு விளையாடு, நீ பொறுமையா விளையாடு. அதாவது இந்த we vibe gaming centre சொல்லுவாங்க, கேமிங் வேர்ல்டு அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா வைப் அந்த மாதிரி இருக்கு, பயங்கரமா இருக்கு.
செம்மையா இருக்கு. இல்ல நீங்க எப்படி சொல்றது, நார்மலா ஏதாவது கேம் சென்டர் போயிருக்கீங்க, இருந்தாலும் இங்க ஒரு மாதிரி என்ன சொல்றது, கேம் இங்க கேம் மட்டும்தான் ஆட முடியும் அப்படின்ற ஒரு வைப்ல தான் இருக்கு. என்ன இப்படி இப்படி நான் எனக்கு பாடி லாங்குவேஜ் உள்ள வச்சிருக்க பெயிண்டிங்னாலும் சரி, உள்ள ஒரு ஆக்டோபஸ் வேற பெயிண்ட் வரைஞ்சி வச்சிருக்காங்க.
நீ தானே அப்படி இப்படின்ற
அதெல்லாம் ஒரு மாதிரி பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கும்.
அது ஒரு மாதிரி விகாரமா இருக்கு. அதே மாதிரி உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த என்னடா
லைட்டிங்கும் செம்மையா இருக்கு. ஸ்டேரிங் சிமுலேட்டர்
ஸ்டேரிங் சிமுலேட்டரு, அப்புறம் வந்து கன்சோல்ஸ் நிறைய வச்சு செட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் ஓட்டவே முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஃபுல்லா அந்த இது WSAD அதுலயே விளையாண்டுவீங்களா, இதுல ஓட்ட முடியல.
கீபோர்ட்ல விளையாண்டுட்டு ஜாய்ஸ்டிக் விளையாட ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரிஜினல் கார்னா ஓட்டிடுறாங்க. இன்னொரு ஒரு பெரிய செட்டப் உள்ள ஒண்ணு இருக்கும். அதுல வந்து நீங்க
அது வந்து தேட்டர் செட்டப் மாதிரி சொன்னாங்க. அது வந்து எப்படின்னா பெர் ஹெட்டுக்கு 500, ஆக்சுவலா வந்து பெர் ஹெட்டுக்கு 200 PS4னா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா
PS4னா 150, PS5னா 200, 1 ஹவருக்கு.
ஸோ அந்த தேட்டர் செட்டப் மட்டும் இதுக்கு மட்டும் தான் அங்கே வந்து நீங்க வீடியோ பார்க்குறது, நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் எல்லா OTT பிளாட்ஃபார்மும் இருக்கு. ஏதாச்சும் நீங்க மூவி பாக்குறதுன்னா 5 பேர், ஒரு 5 பேர் வரைக்கும் நீங்க அங்க பாத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
ஸோ அந்த அளவுக்கு அதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா,
அங்க வந்து பாத்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு மொத்தமா வந்து 500 சார்ஜ் பண்றாங்க. ஸோ எல்லாமே சார்ஜ்லாம் பாத்தீங்கன்னா ரீசனபிளா தான் இருக்கு. VR, அந்த ஸ்டேரிங் சிமுலேட்டரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாய்ஸ்டிக், கலர் கலரா ஜாய்ஸ்டிக்.
புதுசா அந்த இப்ப ரிலீஸ் ஆன black myth wukong அந்த கேம் தான் இருக்கு. வந்து ட்ரை பண்ணி பாருங்க, மறந்துடுறாங்க. அது போக இங்கேயும் பாக்ஸா போடுறோம், இங்க பாக்ஸா வரும்னு நினைக்கிறேன்.
அதே
இங்க பாக்ஸா போடுறோம்,
மாதிரி அவங்க லொகேஷனையும் கீழே பின் பண்றோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றோம். வந்து விளையாண்டு பார்த்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
விளையாண்டு பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா நான் இப்ப திருப்பி விளையாட போறேன்.
இந்த வீடியோ உங்களோட கேமர் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவருக்கு ஷேர் பண்ணுங்க, tag பண்ணுங்க.
காலேஜ்
ஆமா, அவருடைய கேமர்.
ஓகே, நான் திருப்பி விளையாடுறோம். கண்டிப்பா பண்றோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம்.
ஓகே, கண்டினியூ பண்றோம்.
பாய்.
Bye bye.